வணக்கம் மக்களே. IPL 2025 cricket தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாம வெளியேறி விட்டதா எதிரணி ரசிகர்கள் கொண்டாட்டத்துல ஆழ்ந்திருக்காங்க. ஏன்னா 18 வருட IPL தொடர்ல சென்னை 15 வருஷம் விளையாடி 11 முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அதுல நிறைய எதிரணிகளை தோற்கடிச்ச சென்னை 5 கோப்பைகளை வென்று வெற்றிகரமா அணியாக சாதனை படைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சென்னை அணி யானைக்கும் அடிசறுக்கும் அப்படின்றது மாதிரி இந்த முறை ஆரம்பம் முதலே மோசமா விளையாடி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா பேட்டிங் துறையில 180 ரன்கள் கூட தொட முடியாம CSK திணறி வந்துட்டு இருக்காங்க. அதனால இதுவரைக்கும் 9 போட்டியில 2 வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க சென்னை. 7 தோல்விகளையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதன் காரணமா புள்ளிப்பட்டியல கடைசி இடத்தை பிடிச்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை 99% இழந்துட்டாங்க. அதனால RCB, Mumbai உள்ளிட்ட எதிரணி ரசிகர்கள் CSK அணி வீட்டுக்கு போக போறதை நினைச்சு சமூக வலைதளங்கள்ல மகிழ்ச்சியோட வலம் வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் CSK ரசிகர்கள் மிகவும் சோகத்துல மூழ்கி இருக்காங்க. இந்த நிலையில இப்போ CSK அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு sachin டெண்டுல்கர். அதுக்கு முதல்ல எஞ்சிருக்கக்கூடிய 5 போட்டியிலையுமே சென்னை அணி வெற்றி பெற்றாக வேண்டும். அப்படி வென்றால் அந்த அணி 14 புள்ளிகளை பெறுவாங்க. அதோட CSK அணியோட தற்போதைய ரன் ரேட் -1.302 அப்படின்னு மோசமாயிருக்கு. அதனால அந்த 5 வெற்றிகளையும் சென்னை அணி முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிதா பெற்று ரன் ரேட்டை நேர்மறையா மாற்றணும். அப்படி நடந்தா பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்னை போறதுக்கு 50% வாய்ப்பு இருக்கு. குறிப்பா 2024 IPL தொடர்ல பெங்களூரு மற்றும் சென்னை அணிகள் தலா 14 புள்ளிகள் பெற்றிருந்தாங்க. இருந்தாலும் ரன் ரேட் காரணமா நூலில சென்னையை பின்னுக்கு தள்ளிய பெங்களூரு பிளே ஆஃப் சுற்றுக்கு நுழைஞ்சிட்டாங்க. அதுவே 10 அணிகள் விளையாடிய IPL தொடர்ல 14 புள்ளிகளோட ஒரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்த முதல் தருணம்னு சொல்லலாம். அதே மாதிரி மேஜிக் நிகழ்த்த CSK அணிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுவரை வெளிப்படுத்திய ஆட்டத்தை வச்சு பார்க்கும்போது CSK அணி அந்த மேஜிக்கை நிகழ்த்துவாங்களா அப்படின்றதும் கேள்விக்குறிதான். அதையும் தாண்டி CSK medical miracle மாதிரியான சாதனை செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அவங்களுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியா இருக்கும். இந்த நிலையில இப்போ sachin என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, எத்தனையோ முறை மும்பைக்கு இந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தப்போ கடைசி 5 கேம்ல 5லயும் வின் பண்ணி ரன் ரேட் மெயின்டைன் பண்ணி பிளே ஆஃப் வரைக்கும் போய் கப்பை வின் பண்ணி கொடுத்திருக்காங்க. அப்போ IPL பொறுத்த வரைக்கும் எல்லாமே இங்க சாத்தியம்தான், எதுவுமே முடியாது அப்படின்றதே கிடையாது. அதனால CSK அடுத்த 5 கேம்ல சரியா பெர்ஃபார்ம் பண்ணி ரன் ரேட்டை உயர்த்தினாங்க அப்படின்னா அவங்களால பிளே ஆஃப் போக முடியும். dhoni சில ரிஸ்கான முடிவுகளை கண்டிப்பா எடுக்கணும். அவரும் இப்ப அப்படிதான் முடிவுகளை எடுத்துட்டு வராரு. அதனால அடுத்த 5 கேம்ல CSK win பண்ணாங்க அப்படின்னா பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கு. dhoni அதை பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதையும் மீறி அவங்க வின் பண்ணல அப்படின்னாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. நெக்ஸ்ட் இயர் CSK கண்டிப்பா ஃபார்முக்கு வந்துருவாங்க. ஆனா இப்போதைக்கு CSK வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. CSKவை குறைச்சும் மதிப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி sachin பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.